ஊழல் வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் வெளியே உள்ள சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கி தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். இதற்கு பல்வேறு தரப்பில் கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கிறது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனின் பதவிக்காலம் நாளையுடன் நிறைவடைகிறது. இந்த சூழலில் இவரது பதவிக்காலத்தை அடுத்த ஆண்டு மே 19ஆம் தேதி வரை நீட்டித்து தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டுள்ளார். சர்ச்சைகளுக்கு பெயர் போன துணைவேந்தர் ஜெகநாதன் மீது அரசின் நிதி மற்றும் அரசின் சொத்துக்களை பயன்படுத்தி வருவாய் ஈட்டும் நோக்கில் செயற்பட்டார் என்பது உள்ளிட்ட பல புகார்கள் உள்ளன. துணைவேந்தராக இருந்து கொண்டே பியூட்டர் ஃபவுண்டேஷன் என்ற தனியார் பயிற்சி நிறுவனத்தை தொடங்கினார் என்பது இவர் மீதான பிரதான குற்றச்சாட்டு. இந்த நிறுவனம் மூலம் பல்கலைக்கழகத்தின் பெயரில் போலி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செய்து முறைகேடு செய்ததாக கடந்த ஆண்டு டிசம்பரில் கைதானார். ஜனவரி மாதம் ஜாமீனில் வெளியே வந்த ஜெகநாதனுக்கு தற்போது பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டிருப்பதற்கு பல்கலைக்கழக பேராசிரியர் சங்கம், பல்கலைக்கழக தொழிலாளர்கள் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளன. நாளை முற்றுகை போராட்டம் நடத்தவுள்ளதாக பல்கலைக்கழக தொழிலாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. அத்துடன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெகநாதனுக்கு ஆதரவாக செயல்படும் நோக்கில் புதிய துணைவேந்தரை நியமிப்பதற்கான தேடுதல் குழுவை அமைப்பதில் ஆளுநர் ரவி கால தாமதம் செய்தார் என்று பல்கலைக்கழக பேராசிரியர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கிடையே ஜெகநாதனுக்கு பணி நீட்டிப்பு வழங்குவதை தடுக்கும் முயற்சிகளை தமிழ்நாடு அரசு எடுக்கும் என்று சட்டப்பேரவையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி உறுதியளித்துள்ளார். ஆனால் அமைச்சரின் கருத்தை பொருட்படுத்தாமல் ஜெகநாதனுக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள கல்வியியல் துறை தலைவர் பதவியை உரிய தகுதியும் பணி மூப்பும் உள்ள பேராசிரியர் தனலட்சுமிக்கு வழங்காதது ஏனென்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தனலட்சுமி பட்டியல் பிரிவை சேர்ந்தவர் என்பதாலேயே அவரை புறக்கணித்துவிட்டு வெங்கடேஸ்வரன் என்பவரை துணைவேந்தர் ஜெகநாதன் நியமித்துள்ளதாக ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.